வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் என் மருமகள். கதைக்குள்ள போலாமா? வாமா தேவி, வா வா, வாங்க மாப்பிள்ள, நீங்க காலையிலேயே வருவீங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன் என்று தனது மகளையும் மருமகனையும் வாசலுக்கு வந்து வரவேற்றாள் கற்பகம். ஆ, காலையிலேயே கிளம்புனதுதான் அத்தை. ஆனா உங்க பொண்ணு எந்த புடவை கட்டிக்கிறதுன்னு கேட்டுட்டு உள்ள போனவதான் இப்பதான் வெளியில வந்தா, அதுதான் லேட் ஆகிடுச்சு என்று சிரித்தான் பாபு. சரி போதுங்க கிண்டல் என்று அவனை சிரித்து கொண்டே இடித்த தேவி, ஆ அம்மா அண்ணா நிலா எங்க என்று தனது தாயுடன் உள்ளே சென்றாள். ஆ, உங்க அண்ணன் வீட்டுலதான் இருக்கான், இன்னைக்கு சனிக்கிழமை இல்ல, லீவு அவனுக்கு. அப்படியா? அப்ப அண்ணி? ஆ, அவதான் அந்த லேப்டாப்பை தூக்கி வச்சுக்கிட்டு காலையில உள்ள போனா, இன்னும் வெளியில வரல. கேட்டா வேலை மீட்டிங்கு அது இதுன்னு ஏதாவது சொல்றது. எல்லாம் சும்மா நாடகம். எங்க வெளியில இருந்தா வீட்டுல சமைக்கணுமோன்னு என்கிட்ட நாடகம் ஆடுறா. உங்க அண்ணன் என்னவோ காணத கண்ட மாதிரி அவளுக்கு ஜால்ரா அடிப்பான். இந்த பாரு, இப்ப கூட அவன் தான் சமைச்சிட்டு இருக்கான். இதெல்லாம் பாக்கணும்னு என் தலை எழுத்து என்று அவள் கூறிக்கொண்டிருக்கும் போதே ராஜீவ் வெளியே வந்தான். ஏய் தேவி குட்டி வாடா, எப்ப வந்த? மாப்பிள வாங்க, நீங்க வர்றீங்கன்னு இன்னைக்கு ஸ்பெஷலா வெரைட்டி வெரைட்டியா சமைச்சு அசத்தி இருக்கேன் என்றான் உற்சாகமாக. அப்படியா மச்சான், அப்ப ஒரு புடி பிடிக்க வேண்டியதுதான். ஏன் தேவி, உங்க அண்ணன் நல்லா சமைப்பாருன்னு நீ என்கிட்ட சொல்லவே இல்ல. தெரிஞ்சிருந்தா காலையில டிஃபனா கொஞ்சமா சாப்பிட்டு வந்திருப்பேன் என்று சிரித்தான் பாபு. அதனால என்ன மச்சான், முதல்ல கொஞ்சம் வெஜிடபிள் சூப் சாப்பிடுங்க, கொஞ்ச நேரத்துல நல்லா பசிக்கும், அப்புறம் ஒரு கட்டு கட்டலாம் என்றான் ராஜீவ். போதுண்டா, உன் பொண்டாட்டி எங்க, அவளை கூப்பிடு. ஏமா அவ உங்க மருமக தானே, அவளை பேரு வச்சு கூப்பிடுங்க, இல்ல என் மருமகன்னு சொல்லுங்களேன், அது என்ன உன் பொண்டாட்டி என்றான் ராஜீவ் தனது தாயை பார்த்து. அவள் முகம் சிவந்தது. போதுண்டா, உன் பொண்டாட்டிக்கு வக்காலத்து வாங்கிட்டு வந்துடாத, அவ எங்கேயாவது நம்ம கிட்ட ஒட்டுறாளா? இதோ பாரு, நாத்தனார்காரி கோலுக்காக வந்திருக்காளே, அவளை வாசலுக்கு வந்து கூப்பிடுவோம், வீட்டு மாப்பிள்ளைக்கு மரியாதை கொடுப்போம்னு இருக்கா அவளுக்கு. என்னவோ வேலையாம் வேலை. அம்மா அவ காலையில கூட டிஃபன்லாம் செஞ்சு வச்சுட்டு தானே போனா, இப்ப மீட்டிங் முடிஞ்சிட்டோம் வந்துருவா, அதுதான் நான் நீங்க எல்லாம் இருக்கோம்ல. ஆமா என்று மீண்டும் கற்பகம் ஏதோ கூறுவதற்குள், அம்மா பேசாம இருங்க, அண்ணி என்கிட்ட காலையிலேயே போன்ல பேசினாங்க, எப்ப வர்ற தேவி சீக்கிரமா வான்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்களுக்கு இன்னைக்கு மீட்டிங் இருக்கு, அதை நான் முடிச்சிட்டு வந்துடுறேன், தப்பா எடுத்துக்காதுன்னு கூட சொன்னாங்க என்றாள் தேவி கற்பகத்தை பார்த்து.
ஆ பாத்தீங்களா, இப்படிதான் தேவிமா அவளை ஏதாவது சொல்லி திட்டிக்கிட்டே இருக்கிறது. அவ என்கிட்ட வந்து ஓன்னு அழுவா. பாவம், வேலை பாக்குற பொண்ணு, அவளால முடிஞ்சதை செய்யறா. நாம தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அதுதான் நான் செய்யறேனே, அப்புறம் என்ன, புரிஞ்சுக்கவே மாட்டேன்றாங்க அம்மா. என்ன மச்சான் இதுக்கு போய் விடுங்க, அத்தை எல்லாம் சரியாகிடுவாங்க என்று பாபு அவனுக்கு ஆறுதல் கூற, இதற்குள் வாங்க வாங்க தேவி வாமா, அண்ணா வாங்கண்ணா, வந்து ரொம்ப நேரம் ஆச்சா, சாரி சாரி என்று கூறிக்கொண்டு ரூமில் இருந்து பரபரப்பாக வெளியே வந்தாள் ரிதன்யா. ஆமா ரொம்பத்தான் என்று முகத்தை திருப்பிக் கொண்டு உள்ளே சென்றாள் கற்பகம். அவளை பார்த்து பயந்த ரிதன்யா தேவியை பார்த்து, என்ன தேவி, அத்தை என் மேல கோமா இருக்காங்களா என்றாள் அப்பாவியாக. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அண்ணி, வாங்க எல்லாம் சரியாகிடும். சரி, நான் உங்களுக்காக இதோ பாருங்க டிசைனர் பிளவுஸ் தச்சு எடுத்துட்டு வந்தேன், உங்களுக்கு பிடிச்ச பிங்க் கலர் பாருங்க, நல்லா இருக்கா என்று தன் பையில் இருந்து எடுத்து காட்டினாள் தேவி. ஆ சூப்பர், ரொம்ப thanks தேவி. இந்த கலர் நான் சொல்லவே இல்ல, ஆனா கரெக்டா எப்படி நீ தச்சு எடுத்துட்டு வந்த, ரொம்ப நல்லா இருக்கு, நிறைய ஒர்க் பண்ணிருக்க போல இருக்கே என்றாள் ரிதன்யா மகிழ்ச்சியாக. எங்க அண்ணி டேஸ்ட் எனக்கு தெரியாதா? சரி, நான் கூட உனக்கு ஒரு கிஃப்ட் வாங்கியிருக்கேன் என்றாள் ரிதன்யா தேவியின் கன்னத்தை கிள்ளி கொண்டு. அப்படியா, என்ன நீ சொல்லுங்க சொல்லுங்க. உனக்கு பிடிச்ச அந்த காஞ்சி காட்டன் புடவை என்ன கலர் சொல்லு? ஆ வெந்தய கலர் சரியா? ஆ அதேதான். சரி சரி வா வந்து சாப்பிடு, அப்புறம் அதெல்லாம் பார்க்கலாம் என்று அவளின் தோள் மீது கையை போட்டு உள்ளே அழைத்து சென்றாள் ரிதன்யா. அண்ணா நீங்களும் வாங்கண்ணா. ஏங்க அவரை கூப்பிட்டுட்டு வாங்க என்று தனது கணவரிடம் கூறிவிட்டு உள்ளே சென்ற ரிதன்யாவை பார்த்து, பாருங்க மாப்பிள்ள, இப்படி பாசமா இருக்கிற பொண்ண எங்க அம்மா ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காங்க, அதுதான் எனக்கு மனசு. அட என்ன மச்சான், தங்கச்சிக்கு நீங்க தான் சப்போர்ட்டா இருக்கீங்களே, அப்புறம் என்ன? அதை பார்க்கும்போது எனக்கும் மனசுல உங்களை பத்தி பெருமையா இருக்கு. அத்தைய நாம திருத்திடுவோம், கவலைப்படாதீங்க என்று அவனை உள்ளே அழைத்து சென்றான் பாபு. பிறகு அனைவரும் சாப்பிட்டு விட்டு அரட்டை அடித்துக் கொண்டிருக்க மாலை பஜ்ஜி, போண்டா, காலிஃபிளவர் பகோடா என ரிதன்யா அனைவருக்கும் ஸ்நாக்ஸ் செய்து கொடுக்க கொலுவிடம் தேவியை பாட்டு பாட சொல்லி கேட்டுக் கொண்டிருந்தாள் ரிதன்யா. அன்று கொலுவை பார்க்க அக்கம் பக்கத்தில் இருக்கும் பெண்கள் அனைவரும் வந்திருக்க ரிதன்யா அனைவருக்கும் மஞ்சள் குங்குமம் கொடுத்து வைத்துக் கொண்டிருந்தாள். அப்பொழுது தேவி பாடிய பாடலை கேட்ட அனைவரும் அவளை பாராட்டி கொண்டிருக்க, ஆ என் பொண்ணு பிரமாதமா பாடுவா, அவளுக்கு நான் எல்லாம் சொல்லி கொடுத்து வளர்த்திருக்கேன் என்று பெருமை பீத்தி கொண்டிருந்தாள் கற்பகம். அப்படியா, அப்ப ரிதன்யா கூட நல்லா பாடுவியா என்று வந்திருந்தவர்களில் ஒரு பெண் கேட்க, ஆமா கிழிப்பா, அவளுக்கு அதெல்லாம் ஒன்னும் தெரியாது. என்னவோ நாலு எழுத்து படிச்சுட்டு அந்த லேப்டாப்பை வச்சுக்கிட்டு உள்ள உக்காந்துடுவா. நானும் வேலை பாக்குறேன் சம்பாதிக்கிறேன்னு. என் பொண்ணு கூட தான் வீட்டுல இருந்தே டெய்லரிங் வேலை செஞ்சு சம்பாதிக்கிறா. இவளை போலவா ஒன்னுத்துக்கும் லாய்க்கு இல்லாம வளர்த்துருக்காங்க பாரு நல்லா என்று அவளை கற்பகம் முறைக்க ரிதன்யாவின் முகம் மாறியது. அவள் கடகடவென உள்ளே செல்ல இதை கவனித்த தேவி தனது தாயை முறைத்து கொண்டு எழுந்தாள். அனைவரும் சென்றதும் தேவி தனது தாயின் அருகில் வந்து, அம்மா நான் கிளம்புறேன் என்றாள் கோபமாக. ஏண்டி இப்பதானே வந்த, அதுக்குள்ள என்ன ரெண்டு நாள் இருந்துட்டு போவ இரு. ஏன் அந்த ரிதன்யா உன்னை ஏதாவது சொன்னாளா? அம்மா அவங்க என்ன எதுவும் சொல்லல, ஆனா நீங்க தான் அவங்கள ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. என்னால அண்ணி படுற கஷ்டத்தை பார்க்க முடியல. ஓ, அவ என்னை பத்தி இல்லாதும் பொல்லாதும் கிட்ட சொல்லி ஏத்தி விட்டுருக்காளா? சரிதான், இனிமேலும் நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன், நான் எங்கேயாவது போறேன் என்று கற்பகம் கத்த அனைவரும் வெளியே ஓடி வந்தனர். அத்த என்னாச்சு என்று பாபு பதறிக்கொண்டு கற்பகத்திடம் வந்தான். இதற்குள் ரிதன்யாவும் ராஜீவும் வந்தனர். பாருங்க மாப்பிள்ள, இத்தனை நாள் அவ என் பையனை தான் கைக்குள்ள போட்டுக்கிட்டு என்கிட்ட சண்டை போட சொல்லி ஏத்தி விட்டுட்டு இருந்தா. இன்னைக்கு என் பொண்ணையும் கையில போட்டுக்கிட்டு எனக்கு எதிரா தூண்டி கொடுத்திருக்கா. இனிமே நான் இங்க இருக்க மாட்டேன், ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன் என்று வெளியே செல்ல திரும்பியவளை, அத்த இருங்க, சத்தியமா நான் உங்களை பத்தி யார்கிட்டயும் எதுவும் சொல்லல, என்ன நம்புங்க, நீங்க எங்கேயும் போக வேண்டாம், சொன்னா கேளுங்க அத்த என்றாள் ரிதன்யா அழுது கொண்டு. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த பாபு, ஆஹ் சரி மச்சான், நான் அத்தைய ஒரு ரெண்டு நாள் எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன், நீங்க ரிதன்யாவை பாத்துக்கோங்க. ஆஹ் தேவி அத்தைய கூட்டிட்டு வா, நாம போலாம். அத்தை வாங்க அத்தை, ரெண்டு நாள் அங்க இருந்துட்டு வந்தா உங்களுக்கும் கொஞ்சம் நிம்மதியா இருக்கும் என்றான். பிறகு கற்பகத்தை அழைத்து கொண்டு தங்களது வீட்டிற்கு சென்ற தேவியும் பாபுவும் காரை நிறுத்திவிட்டு உள்ளே செல்ல கிச்சனில் இருந்து பாத்திரங்கள் உருண்டு அவர்கள் காலருகே வந்து விழுவதை பார்த்து அதிர்ந்தனர். கற்பகம் பாபுவையும் தேவியும் அதிர்ந்து பார்த்து கொண்டிருந்தாள். இதற்குள் உள்ளிருந்து ஆவேசமாக வந்த வள்ளி அவர்களை பார்த்து முறைத்து கொண்டு மூச்சு வாங்க நின்று கொண்டிருந்தாள். அம்மா என்னம்மா இப்படி பாத்திரத்தை எல்லாம் தூக்கி போட்டுக்கிட்டு இருக்கீங்க, என்னாச்சு என்று அலறினான் பாபு. ஆ ஆச்சு, என்னாச்சு நான் கேக்குறேன். தோ இருக்காளே இந்த சிறுக்கி உன் பொண்டாட்டி, அவ பிறந்த வீட்டுல போய் அப்படியே பை நிறைய சீரை கொண்டு வர்ற மாதிரி உன்னை இழுத்துக்கிட்டு போனாளே, போகும்போது எனக்கு சமைச்சு வச்சுட்டு போகணும்னு தெரியாது, அப்படியே மேனாமினிக்கு மாதிரி கிளம்பி போயிட்டா. நீயும் என்னவோ நாய் மாதிரி அவன் பின்னாடியே ஓடிட்ட. வீட்டுல நான் ஒரு திருப்பனே, எனக்கே பிபி சுகர்னு ஆயிரம் கோளாறு இருக்கே, சமைச்சு வச்சுட்டு போவோன்னு தெரியாது என்று படப்படுத்தி நிறுத்தினாள் வள்ளி. அவள் பேசிய பேச்சுக்கு கற்பகம் அவளை அதிர்ந்து பார்த்து கொண்டு நின்றாள்.
அத்தை, நான் காலையில டிஃபன் செய்யும் போது நீங்க தூங்கிக்கிட்டு இருந்தீங்க. அப்ப கூட நான் உங்களுக்கு டிஃபன் எடுத்து வச்சுட்டு சாப்பாடு ஏதாவது செஞ்சு வைக்கவான்னு கேட்டேன். ஆனா நீங்க தான் வேண்டான்னு சொன்னீங்க என்றாள் தேவி தவிப்போடு. ஆ, நான் ஏதாவது தூக்க கலக்கத்துல சொல்லியிருப்பேன். அம்மா, அதுக்காக என்ன நீங்க இன்னைக்கு ஒரு நாள் சமைச்சிக்க கூடாதா? இல்ல என்கிட்ட போன் போட்டு சொல்லியிருந்தா நான் ஹோட்டல்ல ஆர்டர் போட்டு கொடுத்திருப்பேன்ல என்றான் பாபு. ஆமா, அந்த ஹோட்டல் சாப்பாடு யாருக்கு வேணும்? இந்த பாருடி, இன்னும் பத்து நிமிஷத்துல எனக்கு எல்லாம் சமைச்சு வைக்கணும் சொல்லிட்டேன் என்று சோஃபாவில் சென்று தொப்பென்று அமர்ந்தாள். இதற்குள் பக்கத்தை விட்டு ராஜி ஓடி வர, அக்கா வாக்கா, என்ன இப்படி ஓடி வர, என்னக்கா என்றாள் தேவி அவளை பார்த்து. தேவி வந்துட்டியா? உனக்காக தான் காலையில இருந்து காத்துட்டு இருக்கேன். நான் நாளைக்கு கல்யாணத்துக்கு போகணும். உன்கிட்ட கொடுத்திருந்தனே பிளவுஸ், அத கொஞ்சம் அவசரமா தச்சு கொடுத்துடுமா. இப்பவே நேரமாகிடுச்சு. காலையில நான் நாலு மணிக்கெல்லாம் கிளம்பணும், பிளீஸ்மா என்றாள். தேவிக்கு என்ன செய்வது என்று புரியாமல் வள்ளியை பார்க்க அவள் பார்வை பயங்கரமாக இருந்தது. இதையெல்லாம் கவனித்த கற்பகம், தேவி நீ போ, போய் தச்சு கொடு, நான் சமைச்சிடுறேன் என்று தேவியை உள்ளே அனுப்பினாள். அண்ணி கவலைப்படாதீங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் சமைச்சிடுவேன், நீங்க சாப்பிடலாம் என்ற கற்பகத்தை பார்த்து, ஆ யாரோ ஒருத்தர் சமைச்சா சரிதான் என்று முகத்தை திருப்பிக் கொண்டாள் வள்ளி. கற்பகம் அமைதியாக பாபுவை பார்த்துவிட்டு கிச்சனுக்கு சென்றாள். சற்று நேரத்தில் சூடாக சாப்பாடு செய்த அனைவருக்கும் பரிமாறினாள் கற்பகம். அனைவரும் சாப்பிட்டுக் கொண்டிருக்க தேவியை பார்க்க அந்நேரம் நிறைய பெண்கள் வந்து கொண்டிருந்தனர். அனைவரும் தீபாவளிக்கு துணிகளை தைக்க முன்னதாகவே அவளிடம் கொடுக்க வந்து கொண்டிருப்பதை பார்த்த கற்பகம் தேவியை துணிகள் தைக்கும்படியும் தான் இருக்கும் இரண்டு நாட்களும் தானே சாப்பாடு செய்து வேலைகளை பார்த்துக் கொள்கிறேன் என்று கூறி வீட்டில் அனைத்து வேலைகளையும் செய்து கொண்டிருக்க வள்ளி அப்பொழுதும் தேவியை ஏதாவது கூறிக்கொண்டிருப்பதை பார்த்து மிகவுமே நொந்து போனாள். அன்று தனது அறையில் வள்ளியுடன் காரசாரமாக பேசிக் கொண்டிருந்தான் பாபு. அம்மா என்னம்மா எப்ப பாரு தேவி ஏதாவது சொல்லிட்டே இருக்கீங்க? ஆமா, உன் பொண்டாட்டி பண்றதெல்லாம் சரியா? எப்ப பாரு தைக்கிறேன் தைக்கிறேன்னு அந்த மிஷின்ல போய் உக்காந்துக்கிட்டு ஜாலம் காட்டுறா. அவதான் வீட்டுல எல்லா வேலையும் முடிச்சிட்டு தானே போறா. நானும் வேலையில இருந்து வந்து என்னால முடிஞ்சதை பண்றேன், உங்களை எதுவும் செய்ய விடுறதில்ல. அப்ப நான் தண்டத்துக்கு உக்காந்துருக்கேன்னு சொல்றியா என்று கண்கள் கசக்கினாள் வள்ளி. அம்மா நான் எப்ப அப்படின்னா சொன்னேன்? தேவி எதுக்கு? ஆமாண்டா, உன் பொண்டாட்டிய நான் எதுவும் சொல்ல மாட்டேன்டா. இனிமேலும் எதுக்கும் நான் வாயை திறக்க மாட்டேன், என்ன மன்னிச்சிடுப்பா என்றாள். இல்லம்மா நீங்க சொல்லுங்க, அதுக்கு எல்லா உரிமையும் உங்களுக்கு இருக்கு. ஆனா பாவம் அவங்க அம்மா வந்திருக்காங்க, அவங்க எதிர்க்க நீங்க அவளை திட்டினா. ஆ அவ கிடக்குறா, அவ மட்டும் ரொம்ப ஒழுங்கா. அவ மருமகளை படுத்துறது நம்ம சொந்தத்துல எல்லாருக்கும் தெரியும். அவ என்ன என்ன தப்பா நினைக்கிறது? முதல்ல அவளை ஒழுங்கா இருக்க சொல்லு என்றாள் வள்ளி.
இதை வெளியிலிருந்து கேட்டுக்கொண்டிருந்த கற்பகம் அமைதியாக சென்று உள்ளே கட்டிலில் அமர்ந்தாள். என்னம்மா ஏன் டல்லா இருக்கீங்க, என்னாச்சு என்று கேட்டுக்கொண்டு மிஷினில் துணிகளை தைத்துக் கொண்டிருந்த தேவி ஓடி வந்தாள். ஒன்னும் இல்ல, உங்க மாமியாரு ஒரு வாய் செத்த பூச்சி, அவங்களுக்கு கத்தி பேச கூட தெரியாதுன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அவங்க இப்படி பேசுவாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல தேவி என்றாள் அமைதியாக. ஆமாம்மா, அவங்க எப்பவும் அப்படிதான், ஆனா வெளியில ரொம்ப சாதுவா இருப்பாங்க. அவங்களா இப்படி பேசுறாங்கன்னு யாருக்கும் தெரியாது, சொன்னாலும் நம்ப மாட்டாங்க என்றாள் தேவி சோகமாக முகத்தை வைத்துக் கொண்டு. ஏன் தேவி, எப்படி இந்த ராட்சசி கிட்ட இருக்கிற? எதுக்கெடுத்தாலும் உன்னை குத்தம் சொல்லிக்கிட்டு அசிங்கப்படுத்திட்டு இருக்காளே, பொம்பளையா அவ என்றாள் கற்பகம் கோபமாக. எப்படி இருக்கனா? அண்ணி உங்ககிட்ட எப்படி இருக்காங்களோ அப்படிதான் இருக்கேன் என்றாள் தேவி அமைதியாக தனது தாயை பார்த்து கொண்டு. ஏய் தேவி, என்ன சொல்ற? என்னம்மா, உங்க பொண்ணுக்கு ஒரு நியாயம், உங்க மருமகளுக்கு ஒரு நியாயமா சொல்லுங்க? அவளும் அடுத்த வீட்டுல பிறந்த ஒரு தாய்க்கு பொண்ணுதான். தேவி, என்னம்மா உங்க பொண்ண ஒருத்தங்க கொடுமைப்படுத்துறாங்கன்றத உங்களால தாங்க முடியாம நீங்களே எல்லா வேலையும் எனக்காக செஞ்சுட்டு எனக்கு உதவியா இருக்கீங்களே, அதே போல அன்னைக்கும் நீங்க உதவியா இருந்தா அவங்க எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க. என்னை எங்க மாமியார் திட்டும் போது உங்களால தாங்க முடியலன்னு எவ்வளவு வேதனைப்பட்டு கோவப்படுறீங்க, அதே போலதானே அவங்க அம்மா அப்பாவுக்கும் இருக்கும், சொல்லுங்க என்று கூறிவிட்டு தேவி எழுந்து வெளியில் செல்ல கற்பகம் அமைதியாக கட்டிலில் படுத்தாள். மறுநாள் வீட்டிற்கு சென்ற கற்பகம் மிகவும் சோர்வாக இருப்பதை பார்த்து அவளிடம் ஓடி வந்த ரிதன்யா அவளை தொட்டு பார்க்க அவள் உடல் அனலாக கொதித்துக் கொண்டிருந்தது. ராஜீவிடம் கூறி தனது மாமியாரை டாக்டரிடம் அழைத்து சென்று மருந்துகளை வாங்கி வந்த ரிதன்யா அவளை ஒரு வாரம் அருகிலே இருந்து கவனித்துக் கொள்ள சற்று உடல் நலம் தேறிய கற்பகம் அன்று எழுந்து வெளியே வந்து சோஃபாவில் அமர்ந்தாள். அத்தை, இப்ப எப்படி இருக்கு என்று கேட்டுக்கொண்டு அவளுக்கு காப்பி எடுத்து வந்தாள் ரிதன்யா. ஆ பரவாயில்ல ரிதன்யா, நீதான் ஒரு வாரம் லீவ் போட்டு என்கிட்ட இருந்து பாத்துக்கிட்டியே, இப்ப எனக்கு நல்லா உடம்பு தேறிடுச்சு என்றாள் சோர்வாக. ஆனாலும் அத்தை எதுக்கு ஒரு மாதிரி இருக்கீங்க என்றாள் ரிதன்யா ஒன்றும் புரியாமல். தனது மகள் வீட்டில் நடந்ததையெல்லாம் கூறிய கற்பகம் ஓவென அழ ஆத்திரத்துடன் போன் எடுத்துக்கொண்டு தனது அறைக்கு சென்று தேவிக்கு போன் செய்தாள் ரிதன்யா. ஹலோ அண்ணி, என்ன அண்ணி சொல்லுங்க, அம்மா அண்ணாலாம் எப்படி இருக்காங்க, நீங்க எப்படி இருக்கீங்க என்றாள் தேவி.
ஆ, இங்க அத்தைக்கு உடம்பு சரியில்லை. என்ன என்னாச்சு? இங்க நல்லா தானே எல்லா வேலையும் செஞ்சிட்டு இருந்தாங்க என்றாள் தேவி பதட்டமாக. ஆ, அதுக்குதான் நீ அவங்கள பாசமா கூட்டிட்டு போனியா? பாவம், அவங்கள அங்க கூட்டிட்டு போய் மாடு மாதிரி வேலை வாங்கியிருக்கீங்க. அவங்க அலண்டு போயிருக்காங்க. இங்க வந்து ரொம்ப முடியாம படுத்துட்டாங்க பாவம். எங்க உங்க மாமியாரு? அவங்க என்னவோ உன்னை ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்களாமே, எங்க அவங்கள கூப்பிடு, ரெண்டுல ஒண்ணு கேட்டுடுறேன். பொண்ணை கட்டி கொடுத்தா என்ன எல்லாரும் அடிமையா என புரிந்து தள்ளினாள். ஐயோ அண்ணி, எங்களை மன்னிச்சிடுங்க என்று ரூம் கதவை தட்டினாள் தேவி. என்ன இது, குரலு கிட்ட கேக்குது என்று அவசரமாக வந்து ரூம் கதவை திறந்தாள் ரிதன்யா. வெளியே கற்பகம், வள்ளி, பாபு, ராஜு அனைவரும் சிரித்து கொண்டே நின்றிருந்தனர். தங்கச்சி, எங்களை மன்னிச்சிடுமா, எல்லாம் உனக்காக தான் நாங்க பண்ணோம். உன்னை பத்தி அத்தை புரிஞ்சிக்கதான் இந்த டிராமா என்றான் பாபு சிரித்து கொண்டு. ஆமா அண்ணி, எங்க மாமியார் என்ன திட்டினது, அவங்க என்கிட்ட கோச்சிக்கிட்டதெல்லாம் சும்மா. நிஜமாவே எங்க மாமியார் போல ஒரு மாமியார் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். அன்னைக்கு நாங்க வந்திருந்தப்ப அம்மா உங்க கிட்ட நடந்துக்கிறத நினைச்சு அண்ணா ரொம்ப வேதனைப்பட்டுது. அதுக்குதான் நாங்க ஒரு பிளான் போட்டோம். எங்க மாமியார் கிட்ட சொல்லி எங்க அம்மாவை எப்படியாவது கூட்டிட்டு வரோம், நீங்க இப்படி எல்லாம் நடந்துக்கோங்கன்னு சொன்னோம். முதல்ல அவங்க முடியாது, அண்ணி மனசு கஷ்டப்படணும்னு சொன்னாங்க. ஆனா இது எங்க அண்ணிக்காகத்தானே, அவங்க ஒத்துமையா இருந்தா அது நமக்கு தானே சந்தோஷம்னு சொல்லி சம்மதிக்க வச்சேன். அப்புறம்தான் என்று தேவி மேற்கொண்டு பேசுவதற்குள், ஆமாம்பா, அப்புறம்தான் என்ன ஒரு பத்ரகாளியாவே நடிக்க வச்சிட்டாங்க. நானும் ஏதோ தட்டு தடு மாதிரி பேசி நடிச்சிட்டேன். இருந்தாலும் என் மனசு உறுத்திக்கிட்டே இருந்தது என்றாள் வள்ளி வெட்கத்துடன். ஆமா ரிதன்யா, இதெல்லாம் என்கிட்ட மாப்பிள்ளை சொல்லிட்டாரு. அம்மாக்கு உடம்பு சரியில்லாதது அவங்களுக்கு எப்பவோ தெரியும். அவங்க பார்க்க வரேன்னு தான் சொன்னாங்க. ஆனா நான் தான் இப்ப வேண்டாம், இப்பதான் அம்மா ரிதன்யாவை நல்லா புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்க, அப்புறம் நான் சொல்லும் போது வாங்கன்னு சொன்னேன் என்றான் ராஜீவ் அமைதியாக. ஆமா அண்ணி, அண்ணி என்னை மன்னிச்சிடுங்க என்றாள் வள்ளி கற்பகத்தின் கைகளை பிடித்து கொண்டு. அண்ணி என்ன அண்ணி என்கிட்ட போய்? நான் தான் உங்க எல்லார்கிட்டயும் மன்னிப்பு கேட்கணும், முக்கியமா என் மருமக கிட்ட. அவ சுத்த தங்கம்ன்றத நீங்க எல்லாரும் சேர்ந்து எனக்கு புரிய வச்சிட்டீங்க. இனிமே அந்த தங்கத்தை நான் பத்திரமா பார்த்துப்பேன் என்று ரிதன்யாவை கட்டி கொண்டாள் கற்பகம். அப்பாடா, நாடகம் நல்ல சக்சஸ் ஆகிடுச்சு. பாத்தீங்களா மச்சான், நான் சொன்னது போல உங்க அம்மாவை திருத்திட்டனா என்றான் பாபு ராஜீவை கட்டி கொண்டு. ஆமா ஆமா, ரொம்ப thanks மச்சான் என்று அவனை கட்டி கொண்டான் ராஜீவ். இதுக்கெல்லாம் நீங்க எங்க அம்மாக்கு தான் thanks சொல்லணும். பா, நானே எதிர்பார்க்கல, என்னம்மா எங்க அம்மா நடிப்புல பின்னிட்டாங்க என்றான் பாபு.
ஆமாங்க, நானே ஒரு நிமிஷம் பயந்துட்டேன் என்றாள் தேவி தனது அத்தையை பார்த்து. ஏய் வாலு பசங்களா என்று வெட்கப்பட்ட வள்ளியை பார்த்து அனைவரும் சிரித்து மகிழ்ந்தனர். இத்துடன் என் மருமகள் கதை முற்றும். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இனிப்பிலே இருங்க. இப்படிக்கு V L Ungal Saki.